கும்பராசி உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு வழிபட வேண்டிய முருகர்.
இவங்களுக்கு வந்து குடும்ப ரீதியாக நிறைய பிரச்சனைகளை அவங்க வந்து சந்திக்கிறாங்க. தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி மண்டலம் கும்பராசி மண்டலம். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுவது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் பிரச்சனைகளை சரி செய்து கொள்வது, கோர்ட்ல கேஸ் நடக்குது, டிவோர்ஸ் கேஸ் நடக்குது, இதையெல்லாம் சரி செய்து கொள்வதற்கு,
இவர்களுக்கு பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் சாமி, அதற்கு வழிபட வேண்டிய முருகர்.
தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வதற்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய
உடல்நலம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் முருகர் யார் சாமி?
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் போக்கக்கூடிய முருகன் இவங்களுக்கு வந்து சேலம் சீலநாயக்கம்பட்டி.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கம். வந்துட்டோம் கும்பத்துக்கு.
ஆமா சாமி, கும்பராசி உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு வழிபட வேண்டிய முருகர்.
கொடிமாட செங்குன்றனூர் அப்படின்னு சொன்ன திருச்செங்கோடு, அங்க இருக்கக்கூடிய செங்கோட்டு வேலவர் தான் இவங்களுக்கு வந்து குடும்பம் சார்ந்த பிரச்சனைக்கு சரி பண்ணக்கூடிய கோவில்.
ம்,
ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தை சுத்தி இருக்கக்கூடிய இன்னைக்கும் மாவட்டங்கள், இன்னைக்கு நிறைய மாவட்டங்களா பிரிஞ்சிருக்கு. இருந்தாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா திருமணமான உடனே அந்த திருமண பூஜை அப்படிங்கிறது அங்கதான். முதலிரவுக்கு முன்பாக ஒரு கணவனையும் மனைவியும் புதுமண தம்பதிகளை அழைத்து போய் அந்த கோவில்ல சுவாமி கும்பிட்டு வந்தா அவர்களுக்குள் பிரிவே ஏற்படுவது இல்லை அப்படிங்கிறது இன்று வரைக்கும் ஐதீகம்.
ஒரு ஐதீகமா இருக்கு. ம்
இன்னை வரைக்கும் அது வந்து ஐதீகமாக இருக்கிறது. கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்குள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். நாங்க எங்க ஊர்லலாம் வந்து என்ன பழக்கம்னா, கல்யாணமான அடுத்த நாள் காலையில நாங்கள் திருச்செங்கோட்டில் இருப்போம்.
ம்
கல்யாணம் அன்னைக்கு முதல்வர் வைக்கிற பழக்கம் கிடையாது. அடுத்த நாள் காலையில திருச்செங்கோட்டில் குலதெய்வம் திருச்செங்கோடு ரெண்டும் வணங்கிட்டு பழனி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த ஏற்பாடுகள் எல்லாம் நடக்கும். அடுத்த சம்பிரதாயங்கள் ஏற்பாடுகள் எல்லாமே பிறகுதான் நடக்கும். இந்த கும்பராசிக்காரர்கள் குடும்ப ரீதியாக அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள், சனீஸ்வர பகவானுடைய வீடு அப்படின்னாலும் அங்க வந்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி மூன்று நட்சத்திரங்களை பார்க்கிறோம். சோ செவ்வாயுடைய நட்சத்திரம் செவ்வாய் சனி சேர்க்கை, சனி குரு சேர்க்கை, சனி ராகு சேர்க்கை. சனியோட வீட்டுல ராகுடைய நட்சத்திரம் சதயம் அங்கு மட்டும்தான் வருகிறது. திருவாதிரை சுவாதி சதயம், அப்படி புதன் சுக்கிரன் சனி இந்த காம்பினேஷன் பாருங்க அப்படியே வந்துகிட்டே இருக்கு. அது அப்படியே வரும். செவ்வாய்க்கு அதே மாதிரி வரும். நீங்க வந்து மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் இது புதனுடைய வீட்டில் இருக்கிறது. அதன் பிறகு சனி பகவானுடைய வீட்டுல சுக்கிரனோட வீட்டுல வந்துடும். இந்த நட்சத்திரங்கள்லாம் காமனா இந்த மூணு கிரகங்களுடைய வீட்டுல வர்றதை வந்து நம்ம பார்க்கிறோம். அதுல குருவுடைய நட்சத்திரம் சோ விசாகம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, புதன் சுக்கிரன், சனி பகவான், இந்த காம்பினேஷன்லேயே இது இயங்குறத நம்மளால பார்க்க முடியும். இவங்களுக்கு வந்து குடும்ப ரீதியாக நிறைய பிரச்சனைகளை இவங்க வந்து சந்திக்கிறாங்க. அதுல குறிப்பா இவங்க வந்து குடும்ப உறவுகள்கிட்ட இவங்க வந்து சரியா பேச முடியாத சூழ்நிலை, இவங்க பேசுறதை அவங்க ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை, ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க வாய் தவறி சொல்லிடுறது, அதனால வாழ்நாள் முழுவதும் வருத்தப்படுறது, உறவுகள்கிட்ட வந்து சொல்ல வேண்டிய விஷயத்தை தன்மையாக சொல்லாமல் போவது. இவங்க வந்து நிறைய நிறைய ஐடியா கொடுக்கறதுல மன்னர்கள். கும்பராசிக்காரங்க நிறைய ஐடியாலாம் கொடுப்பாங்க, நிறைய சிந்தனைகள் அவங்களுக்கு இருக்கும், நல்ல சிறந்த புத்திசாலிகளாக விளங்குவார்கள். ஆனா என்னன்னா சொல்ல வர்றதை முழுசா சொல்ல மாட்டாங்க, சொல்றத அப்படியே கடைபிடிக்க மாட்டாங்க. இவங்க சொல்லும் போது ஒரு மாதிரி சொல்லிட்டு செயல்படும் போது வேற மாதிரி செயல்படுவாங்க. ஆனா ரிசல்ட் ஒன்னா வந்துடும். ஆனா என்னன்னா இவங்க சொல்ற மாதிரியே செய்யணும் அப்படிங்கிற அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாம போறதா இந்த கும்பராசியோட விஷயமே. அதுலதான் இவங்க வந்து ஒரு சில இடங்கள்ல ஒரு சில பிரச்சனைக்குள்ள இவங்க வந்து போறாங்க. இன்னொன்னு, அதிகமாக பேசுவது, அது செயலில் குறைவாக இருப்பது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதில் வந்து நான் பார்க்குறேன். அதாவது நம்மளால என்ன முடியுமோ அந்த கமிட்மெண்ட்டை மட்டும் தான் நம்ம வந்து கொடுக்கணும். நீங்க வந்து ஆ எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற விஷயம், தான் மட்டுமே அதிகமாக உழைத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு அதிகமாக உண்டு. அந்த ஒரு எண்ணத்தை கைவிட்டுட்டா கும்பராசி மிகப்பெரிய இடத்துக்கு வந்துடும்.
நிச்சயமா சாமி.
நான் வந்து எல்லோரும் போலவும் நான் உழைக்கிறேன், இறைவன் எல்லோரும் போலவும் எனக்கு கொடுப்பார், நான் எல்லோரும் போலதான் சிரமம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு நிறுவனத்துல அவங்க வேலை செய்யும் போது நான் மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் ரொம்ப மெனக்கெட்டு இந்த நிறுவனத்தை பார்த்துக்கிறேன், என்னாலதான் இங்க எல்லாம் நடக்குது, என்னை யாரும் சரியா கண்டுக்கல அப்படிங்கிற எண்ணம், தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி மண்டலம் கும்பராசி மண்டலம். ரொம்ப தாழ்வு மனப்பான்மை அதிகமா இருக்கிறது, ரொம்ப போய் ஓரமா உக்காந்துக்கிறது. நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல சார் இவங்களை கூப்பிட்டு நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லலைன்னா இவங்க போய் கடைசியில போய் உட்காந்துக்குவாங்க. நீங்க வந்து இவங்களை முன்னிறுத்தி ஒரு வேலை செய்யல அப்படின்னா அவங்க போய் தனியா உட்காந்துப்பாங்க. நம்மளை மதிக்கலையோ, தன்னை தள்ளி விட்டுட்டாங்களோ, தன்னை தள்ளி வைக்கிறாங்களோ, அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து நினைச்சுக்கிறது. நீங்க யாருகிட்ட என்ன சொல்லணுமோ அதை சொல்லிருங்க, யாருகிட்ட எதை சொல்ல வேண்டாமோ அதை சொல்லாதீங்க. இன்னொன்னு, நமக்கு தெரிஞ்சதை எல்லாத்தையும் அடுத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணுங்கிற எந்த விதமான அவசியமும் கிடையாது. இப்ப எனக்கு வந்து ஒரு விஷயத்தை பத்தி தெரியுதுன்னா அதை நான் எல்லாருக்கிட்டையும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு அது தேவைப்படுகிறதோ அவர்களிடம் அது போனா போதும். இவர்களுடைய பேச்சு அதிகமாக இருக்கும் பொழுது செயற் திறன் குறைகிறது, செயல் திறன் அதிகமாக இருக்கும் பொழுது பேச்சு குறைகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்ப உறவுகளுக்கு இடையில இவங்க நிறைய நல்லது செய்து கெட்ட பேர் வாங்கிக்கிறதும் உண்டு. நல்லது செய்ய நினைச்சு ஏதோ ஒரு சூழ்நிலை செய்ய முடியாம போகுது. இப்போ கல்யாணத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களால பண்ண முடியல.
அப்படின்னா நீங்க அவங்ககிட்ட போய் கரெக்டா சொல்லிடுறது நல்ல விஷயம். இங்க பாருங்க, நான் அதை செய்யலாம், இவங்களே சொல்லியிருப்பாங்க முன்னாடி, உங்க கல்யாணத்துக்கு நான் அப்படி செய்ய போறேன், இப்படி செய்ய போறேன் அப்படின்னு நிறைய சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை என்னால செய்ய முடியல அப்படின்னா போயிட்டு இந்த மாதிரி நான் செய்யலான்னு இருந்தேன், இந்த காரணத்துக்காக என்னால் அதை செய்ய முடியல, ஸோ நான் மீண்டும் இதை செஞ்சிடறேன், இல்லை இது இந்த டைம் வரும்போது செய்யறேன் அப்படின்னு நம்ம சொல்லிடுறது உறவுகளுக்கிடையே நிறைய பிரிவுகளை ஏற்படுத்தாது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தன்னுடைய மகனுக்கும் தனக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். கும்பத்துல அம்மா மகன் இருக்கிறெல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர்றது. ரெண்டு பேரும் வந்து பிரச்சனைகள்லாம் சண்டை போட்டு பேசாமலாம் இருக்க மாட்டாங்க. டெய்லியும் சண்டை போட்டு டெய்லியும் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
இதெல்லாம் கும்பத்தோட விஷயம். டெய்லியும் காலையிலயும் சாயந்தரமும் ஐயா அம்மா மகனும் சண்டை போட்டுக்குவாங்க, ஆனா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அம்மாவுக்கு ஒன்னா துடிச்சிருவாங்க. ஆனா போய் அம்மா கிட்ட அம்மாவே போய் வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கிறது, ஏதோ ஒண்ணு பேசுறது, அவங்க ஒண்ணு பேச இவங்க ஒண்ணு பேச, அப்பா கிட்ட போய் சரியா கம்யூனிகேஷன் பண்ணாம போயிடுறது, உறவுகள்கிட்ட கம்யூனிகேஷன் பண்ணாம போயிடுறது, உறவுகள் இவர்களை மிகவும் தூக்கி எறிந்து பேசுவது, அதனால் மனம் வெதும்பி இவர்கள் உறவுகள்கிட்ட போய் பேசாம இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். உறவுகள் அதிகம் இவர்களை எதிர்பார்ப்பார்கள், ஆனால் இவர்களுக்கு திருப்பி செய்ய மாட்டார்கள். அது ரொம்ப முக்கியமா கும்பராசியில் நான் பாக்குறேன். நிறைய எதிர்பார்ப்பாங்க, ஆனா திரும்பி வந்து செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் போவதற்கு கொடிமாட செங்குன்றனூர் அப்படிங்கிற நம்ம வேலவன் தான். நீங்க அர்த்தநாரீஸ்வரர் கோயில்ல இருக்கக்கூடிய செங்கோட்டு வேலவர், அந்த கோயில ஊரை சுத்தி பாத்தீங்கன்னா செங்கோடன், செங்கோட்டையன், இந்த மாதிரி வந்து முருகன் பேர் தான் நிறைய அந்த ஊர்ல வைப்பாங்க. இன்னைக்கு அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அங்க இருக்கக்கூடிய முருகன் பேரோ. அந்த கோவில்ல ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, கல்யாண பொண்ணை நீங்க புதுசா கல்யாண மாப்பிள்ளை பொண்ணை கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த பொண்ணுக்கு அங்க ஒரு பேர் வச்சு அர்ச்சனை பண்ணுவாங்க.
ம்
எங்க அப்பா என்னை கொண்டே தத்து கொண்டே அந்த கோயில தான் கொண்டே கொடுத்தார். அர்த்தநாரீஸ்வரர் கோயில்ல தான் என்னை கொண்டு போய் தத்து கொடுத்து சிவபெருமானே நீ வச்சுக்க அப்படின்னு சொன்னது. எனக்கு அங்க ஒரு பேர் வச்சிருந்திருக்காங்க. அங்க ஒரு பேர் வச்சுட்டு ரொம்ப நேரம் என்னை கையிலேயே வச்சிருந்தாங்களாம். எங்க அம்மாவுக்கு என்னன்னா, தத்துன்னா என்ன, வாங்கிட்டு திருப்பி கொடுத்துருவாங்கல்ல, ரொம்ப நேரம் என்ன திருப்பியே கொடுக்காதனால எங்க அம்மா நின்று அழுதாங்களா. இன்னைக்கு எங்க அம்மா சொல்லுவாங்க, எங்க அப்பா சொல்லிட்டாரா, அதான் கொடுத்துட்டோம்ல வா போலாம் அப்படின்னாரா எங்க அப்பா. அது எங்க அம்மா அறியாத வயசு, எங்க அம்மாவுக்கு ஒரு இருபது இருபத்தொரு வயசு தான் இருந்திருக்கும் அப்போ. அந்த வயசுல எங்க அப்பா இந்த வார்த்தையை சொல்ல எங்க அம்மா அங்கேயே உட்கார்ந்து அழுக. அந்த அர்ச்சனை வந்து கேட்டாரா, ஏம்மா அழுகுற அப்படின்னு. இல்ல குழந்தை நீங்களே வச்சுக்கோன்னு எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு அப்படின்னு. இந்தாமா பையன் வச்சுக்கம்மா, பேர் வச்சாச்சு, உள்ள சிவபெருமான் குழந்தை எடுத்துட்டு போமா அப்படின்னு சொல்லி எங்க அம்மாட்ட கொடுத்து விட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடி நான் ரொம்ப நோய் பிணிலாம் ரொம்ப நான் சிரமப்பட்டிருக்கேன், அதனாலதான் என்னை கொண்டு போய் அங்கே தானமாக கொடுத்திருக்கிறார்கள். அதை தான் பின்னாடி வந்து என் குருநாதர் சொன்னார், அங்க வந்து உனக்கு ரிஷபன்னு பேர் வச்சாங்க, நான் உனக்கு ஆனந்த சேர்த்து ரிஷபானந்தன்னு பேர் வச்சிருக்கேன், இவ்வளவுதான் அப்படின்னாரு. அங்க எல்லாருக்கும் பேர் வைப்பாங்க. அந்த கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா புது பிறவி எடுத்தார் போல. அதனால அங்க இருக்கக்கூடிய செங்கோட்டு வேலவனையும் நீங்க அங்க இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரையும் வணங்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி வாழ்க்கை மிக மிக வளமாக மாறும்.
நிச்சயமா சாமி. இவர்கள் சொல்ல வேண்டிய thiruppugazh சாமி.
காலனிடத்தை அணுகாதே காசினியில் பிறவாதே சீல அகத்திய ஞான தேனமுதை தருவாயே மால் அயனுக்கு அரியானே மாதவரை பிரியானே நாலு மறை பெருமாளே நாமகிரி பெருமாளே. இந்த திருப்புகழை ரொம்ப அருமையா பாடியிருக்கார். உலகத்தில் வேற எங்கும் இல்லாத அளவுக்கு வலது கையில வேலையும் இடது கையில சேவலையும் அப்படி வளைச்சு பிடிச்ச மாதிரி முருகன் இருப்பார். இந்த ஒரு அமைப்பு உலகத்துல எங்கேயுமே கிடையாது, இங்க மட்டும்தான், வேற எங்கேயும் இந்த அமைப்பு கிடையாது. ரொம்ப அருமையான ஒரு அமைப்பு. இங்க வந்து இருபத்தி ஒரு பாடல்கள் திருப்புகழ் பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர். இருபத்தி ஒரு பாட்டு இருக்கு இந்த கோயிலுக்கு. இந்த கையில இருக்கக்கூடிய வேல், முருகனுடைய வேல் கல்லால் செய்யப்பட்டது.
ம்
சுவாமி எட்டு பாசனங்களால் செய்யப்பட்டவர். அந்த வேல் மட்டும் கல்லால் செய்யப்பட்ட வேல். வேற எங்கேயும் முருகனுக்கு கல்லால் செய்யப்பட்ட வேல் இல்லை. இந்த கோயில்ல தான் முருகனுக்கு கல்லால் செய்யப்பட்ட வேல். சுவாமி ஒரு பானமும் வேல் ஒரு பானமும் மாறி செய்தது அப்படிங்கிறது இந்த கோயில்ல உண்டு. கிழக்கு நோக்கிய முருகன். இங்க சிவபெருமான் வந்து மேற்கு நோக்கி இருப்பாரு, அர்த்தநாரீஸ்வரர் வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருப்பாரு. இங்க வந்து முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி இருப்பார். இதுல வந்து இந்த கோயிலுக்கு நீங்க படியேறி போறது ரொம்ப உத்தமம். படியில வந்து நாக சர்ப்பம் பெருசாக இருக்கும். நாக தோஷங்கள் நீங்குவது, ராகு கேது பிடியிலிருந்து விடுபடுவது, குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுவது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் பிரச்சனைகளை சரி செய்து கொள்வது, கோர்ட்ல கேஸ் நடக்குது, டிவோர்ஸ் கேஸ் நடக்குது, இதையெல்லாம் சரி செய்து கொள்வதற்கு இந்த திருப்புகழை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்யுங்கள். பெண்கள் மட்டும் மாதவிடாய் காலங்கள்ல பூஜை அறை இல்லாமல் வேறு இடங்களில் உட்கார்ந்து பாராயணம் செய்யலாம். நாற்பத்தி எட்டு நாள் வணங்கிவிட்டு நேரா போய் கொடிமாட செங்கன்றனூரில் உரைகின்ற இந்த செங்கோட்டு வேலவனுக்கு அவர் முன்னாடி போய் உட்கார்ந்து இந்த திருப்புகழை பாடி அவரை வணங்கிவிட்டு வாருங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும்.
நிச்சயமா சாமி. இவர்களுக்கு பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் சாமி, அதற்கு வழிபட வேண்டிய முருகர்.
இவன் வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு, பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு, ஏன்னா இப்போ வந்து ஜென்ம சனியாக இருந்தவர் இப்பொழுது நேராக பாதச்சனியாக தலைவர் மேலே ஏறி இருக்கார் மீனத்துக்கு. ஸோ இதுல வந்து ராகு உள்ள வந்திருக்கிறார். இப்ப ராகு பதினெட்டு ஆண்டுகள் கழித்து இவங்க ராசிக்குள்ள ராகு வந்திருக்கிறார். இவங்க வந்து பொருளாதார ரீதியாக நிறைய ஸ்ட்ரகிளை வந்து இவங்க சந்திக்கிறாங்க. நிறைய வீண் செலவுகள் ஆகுது, மருத்துவ செலவுகள் ஆகுது, தேவையில்லாத நிறைய செலவுகள் இவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த செலவுகளை எல்லாம் இவர்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். பதவி உயர்வு கிடைப்பதற்கு, வேலை கிடைப்பதற்கு, கிடைத்த வேலையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு, நீங்க தொழில் செய்யும் பொழுது அந்த தொழில வேலையாட்கள் அமைவதற்கு, இந்த வேலையாட்களினால் உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கு, தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வதற்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குமாரக்கோட்டம் முருகன் கோயிலில் போய் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த கோயில்ல தீபாவளி நீங்களாக மற்ற எல்லா நாட்கள்லையும் எண்ணெய் சாற்றி வழிபடுகிறார்கள். அது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். எண்ணெய் காப்பு போட்டு முருகனுக்கு வழிபாடு செய்யறது. கிருபானந்த வாரியார் அதிகமாக வழிபட்ட கோயில்களில் இந்த கோவிலும் ஒரு கோவில். பாம்பன் சுவாமிகள் இந்த கோயில்ல போய் சுவாமி வழிபட்டிருக்கிறார். வசிஷ்டர் வழிபட்ட முருகன், சிவவாக்கியர் வழிபட்ட முருகன், அருணகிரிநாதர் போய் வழிபட்டு பாடிய முருகன். இந்த கோவில்ல முருகன் வந்து பிரம்மச்சாரியாக இருக்கிறார். பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறார். சொல்றார், பிரம்மச்சாரியா இருந்தா தான்ல பணம் சேர்க்க முடியும், ஏன்னா சம்சாரியான பல செலவு இருக்கு அப்படின்னு இந்த உலகத்துக்கு சொல்ற ஒரு கோயிலாக இந்த கோயில் இருக்கிறது. உங்களுக்கு தொழில் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, பணம் சார்ந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் குமாரக்கோட்டை முருகனை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும்.
நிச்சயமா சாமி. இவர்கள் சொல்ல வேண்டிய திருப்புகழ்.
அறிவிலா பித்தர் உன்றன் அடிதோலா கெட்ட பஞ்சர் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த திருப்புகழை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து வீட்டுல பாராயணம் செய்தால், காலையில பிரம்ம முகூர்த்தத்திலேயோ அல்லது பஞ்சபட்சியில அரசு வேலையிலேயோ தொடர்ந்து பாராயணம் செய்தால் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு தீர்ந்துவிடும் சுவாமி.
நிச்சயமா சாமி. உடல்நலம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் முருகர் யார் சாமி?
கும்பராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடுப்பு கீழே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு சாமி. இடுப்புல இருந்து முழங்கால் வரைக்கும் இவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை இவங்க வாழ்க்கையில சந்திக்கிறாங்க. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் போக்கக்கூடிய முருகன் இவங்களுக்கு வந்து சேலம் சீலநாயக்கம்பட்டி ஊத்துமலை முருகன் ரொம்ப அருமையான கோவில். இந்த கோயில்ல வந்து முருகன் வந்து யோக வேல் அப்படின்னு ஒரு வேல் வந்து கையில ஏந்தி நிற்கிறாரு. இந்த கோயில்லையும் பாத்தீங்கன்னா மயிலோட கழுத்தை அப்படி இறுகி பிடிச்ச மாதிரி முருகன் நின்றுகிட்டு இருப்பார். ரொம்ப அருமையான ஒரு காட்சி. இந்த மற்ற கோயில்கள்லாம் இல்லாத ஒரு அருமையான காட்சி இந்த கோயில்ல உண்டு. ரொம்ப அழகான ஒரு மலை. சேலம் மாவட்டத்துல நீங்க பார்க்க வேண்டிய ஒரு முருகன் கோவில் இது. இவங்களுடைய உடல்நல பிரச்சனை இனி வராமல் இருப்பதற்கும், வந்த பிரச்சனைகளை இவர்கள் சரி செய்து கொள்வதற்கும், மன ரீதியான பிரச்சனைகளுக்கும், மனதில் அமைதி இல்லாமல் போவது, மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், உடல்நிலையில பிரச்சனை ஆயிடுச்சுனாலே மனம் அமைதியா இருக்காது, பொருளாதாரத்துல பிரச்சனை ஆயிடுச்சுன்னா மனம் அமைதியாக இருக்காது, குடும்பம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா மனம் அமைதியாக இருக்காது. அந்த மாதிரி மனம் அமைதியாக இல்லை அப்படின்னா நேரடியா போய் ஊத்துமலை முருகன்கிட்ட போய் உட்காந்து, முருகா நீ எல்லாத்தையும் பாத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அமைதியா உட்கார்ந்தீங்கன்னா வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து காணாம போகும் சாமி.
நிச்சயமா சாமி. அங்கே அவர்கள் பாட வேண்டிய திருப்புகழ்.
பரிவு ஒரு நாரற்று அழல்மதி வீச தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாவது திருப்புகழ் சுவாமி. வீட்டுல வந்து தினசரி உட்கார்ந்து பாராயணம் செய்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்திலோ அல்லது பஞ்சபட்சியில அரசு வேலையிலேயோ உட்கார்ந்து பாராயணம் செய்து விட்டு அதன் பிறகு ஒரு நாள் ஊத்துமலை முருகன்கிட்ட போய் உட்கார்ந்து பிரார்த்தனை பண்றது ரொம்ப சிறப்பு. இந்த கோயில்ல மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயம் பாருங்க. அகத்தியர் அகத்தியம்ங்கிற நூலை அங்க அமர்ந்து எழுதுனதாகத்தான் வரலாறு.
ம்
அது அவரே அவர் நூல்ல குறிப்பிடுறார். நான் வந்து இந்த இடத்துல உட்கார்ந்துதான் இந்த நூலை எழுதுறேன், அகத்தியம் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்கார். அந்த நூல்ல நிறைய மருத்துவ குறிப்புகள் இருக்கிறது.
நான் ஊத்துமலை முருகன் கோயில்ல உட்கார்ந்துதான் இந்த நூலை எழுதுறேன் அப்படின்னு அகத்தியரே குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு முருகன் கோவில், நம் நினைவுல இருந்து நீங்காத ஒரு கோவில். ஏன்னா அகத்தியரோடு சம்பந்தப்பட்ட இந்த கோவில் வாழ்க்கையில பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு அருமையான கோவில். அங்க போயிட்டு வந்தாலே அகத்தியருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில மேலும் மேலும் நீங்கள் இந்த உடற்பிணிகள் நீங்கி மகிழ்வோடு வாழ்வதற்கு இந்த கோவில் உங்களுக்கு மிக சிறப்பாக அமையும்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி.